வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் alston antony. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது லெசன் 4 ஆஃப் கீவேர்ட் ரிசர்ச் தமிழில். இந்த லெசனோட மெயின் கோல் வந்து கீவேர்ட் ரிசர்ச் மெத்தட்ஸ்ட எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கறது தான் இந்த கோல், மெயின் கோல். இந்த வீடியோட சாப்டர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் traditional keyword research, competitor keyword research, existing content keyword research, predictive content keyword research, அப்புறம் கீவேர்ட் ரிசர்ச் டெம்ப்ளேட். நான் ஏற்கனவே போன லெசன் 3ல பேசிக் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருந்தேன். இந்த வீடியோவில் நான் இதை ஒவ்வொன்றில் இருக்கிற மெயின் ப்ரோசஸை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் தியரிட்டிக்கல் வே. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் நீங்கள் ப்ராக்டிக்கல் செய்கிற நேரம் உங்களுக்கு ரொம்ப லேசாக இருக்கும். அதனால என் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கறதுக்கு தான் இந்த லெசன். அடுத்த வீடியோ ப்ராக்டிக்கல்ல இருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, இப்போ இந்த லெசன்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்த மாதிரி கீவேர்ட் ரிசர்ச்சுக்கு 4 டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது, மெயின் மெத்தட்ஸ். அது போக நிறைய டிஃப்ரெண்ட் வேஸும் இருக்குது. மெயின் மெத்தட்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ட்ரெடிஷ்னல் கீவேர்ட் ரிசர்ச்னு சொல்கிறது. இது தான் மிச்ச பேர் நிறைய ரொம்ப மிச்ச டைம் யூஸ் பண்ணுறது. பேசிக்காக ஒரு கீவேர்ட் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு அதில் இருந்து நீங்கள் ஒன்றுக்கு ஒரு கீவேர்டை 10 ஆக்குறது, 10லேருந்து 100க்கு ஆக்குறது, 100லேருந்து 1000 ஆக்குறதுன்னு அந்த ப்ரோசஸில் போகிறது தான் ட்ரெடிஷ்னல் கீவேர்ட் ரிசர்ச்னு சொல்லுவோம். கம்படிட்டர் கீவேர்ட் ரிசர்ச்னா உங்களோட கம்படிட்டர்ஸ் என்ன மாதிரி கீவேர்ட் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க என்னென்ன வேர்ட்ஸ் டார்கெட் பண்ணுறாங்கன்னு அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க்லேருந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி ப்ராஃபிட்டபிள் வேர்ட்ஸ் இல்லாட்டி கீவேர்ட்ஸ் எடுக்கிற ப்ரோசஸ் தான் competitor keyword research. Existing content keyword ரிசர்ச்சுங்கிறது வந்து நீங்கள் ஏற்கனவே உங்களோட சைட்டை ஆப்டிமைஸ் பண்ணி, ஆப்டிமைஸில் உங்களோட சைட் மிச்ச நாளாக ரன் பண்ணுறீங்க, 1 இயர் 2 இயர் இல்லாட்டி அதுக்கு மேலே ஏற்கனவே ஆர்டிக்கல் பிளாக் ஆர்டிக்கல்லாம் நீங்கள் எழுதுனீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களோட சைட்டுகள் வந்து ஒரு செட் கீவேர்ட்ஸுக்கு ரேங்க் பண்ணும், இல்லை அந்த பொட்டென்ஷியல் இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த கண்டென்ட்டில் ரேங்க் பண்ணுற கீவேர்ட்ஸை வச்சு எப்படி நீங்கள் டார்கெட் இதை ஆப்டிமைஸ் பண்ணலாம், எப்படி SEO பண்ணலாம், எப்படி கீவேர்ட் ரிசர்ச் இருக்கிற டேட்டா வச்சு செய்யலாங்கிறதுக்கு பேர் தான் existing content keyword research. Predictive keyword ரிசர்ச்னு சொன்னால் சில சர்ச் டேர்ம்ஸுக்கு வந்து இதுக்கு முன்னாடி எந்த ஹிஸ்ட்ரியுமே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு படம் இல்லாட்டினா ஒரு ரிலீஸ் ஆக போன்ற புது ப்ராடக்ட் இல்லாட்டி மொபைலுக்கு வந்து பாஸ்டில் அதை பற்றின ஒரு டேட்டாவும் இருக்காது. அப்போ அதில் இருக்கிற சிமிலர் ப்ராடக்ட் சர்வீசஸை வச்சு எஸ்டிமேட் பண்ணி ப்ரெடிக்ட் பண்ணி இதாக தான் இருக்கும் கீவேர்டு, இது தான் பாப்புலர் ஆகணும் தேடுற விதம் தான் ப்ரெடிக்டிவ் கீவேர்ட் ரிசர்ச்னு சொல்லுவோம்.
இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ட்ரெடிஷ்னல் கீவேர்ட் ரிசர்ச்சில் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து மொத்தம் 6 டிஃப்ரெண்ட் ஸ்டெப். ஒன்று சீட் கீவேர்ட்ஸ், இன்னொன்று எக்ஸ்பேண்டிங் சீட் கீவேர்ட்ஸ், இன்னொன்று ஃபில்டரிங் த கீவேர்டு, இன்னொன்று இன்டெப்த் அனாலிசிஸ், இன்னொன்று கீவேர்ட் கிளஸ்டரிங், அப்புறம் கீவேர்ட் ப்ரையாரிட்டிசிங். இப்போ இது ஒன்று ஒன்றே டெப்த்தாக என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து சீட் கீவேர்ட்ஸ். நாங்கள் ஏற்கனவே போன லெசனில் லெசன் 3ல பார்த்த மாதிரி சீட் கீவேர்ட்ஸ் வந்து நாங்கள் மார்க்கெட் ரிசர்ச்சில் பிரெயின் ஸ்டார்ம் பண்ணி எவ்வளோத்துக்கு எவ்வளோ எங்களோட நிச்சுக்கு ரிலேட்டடான வேர்ட்ஸாக இருக்கட்டும் கீவேர்ட்ஸாக இருக்கட்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் ஃபைண்டிங் சீட் கீவேர்ட்ஸ்னு சொல்லுவோம். நாங்கள் சீட் கீவேர்ட் ஜெனரேஷன் மேனுவலாகவும் செய்யலாம், இல்லாட்டி அதுக்கு சூட்டான SEO tools வழியாகவும் செய்யலாம். மெயின் கீவேர்ட் வந்து இப்போ எங்களோட நிச்சுக்கு வந்து நாங்கள் மெயினாக டார்கெட் பண்ணுறது வந்து வெயிட் லாஸ்ன்னு சொன்னால், சீட் கீவேர்ட்ஸ் வந்து எக்ஸாம்பிள்ஸுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸாக இருக்கும், பாடி ஃபிட்டாக இருக்கும், ஃபேட்டாக இருக்கும், இல்லை லீன் மாஸாக இருக்கும், ஓவர் வெயிட்டாக இருக்கும், ஒபீஸ் ஆர் மோ. என்ன அர்த்தம்னு சொன்னால் அந்த மெயின் நிச்சுக்கு என்னென்ன வகையிலலாம் நீங்கள் வேறு வேர்ட்ஸுகள் யூஸ் பண்ணி வேறு சென்டென்சஸ் யூஸ் பண்ணி டிஸ்கிரைப் பண்ணுறது, அந்த மாதிரி லிஸ்ட்டை ஜெனரேட் பண்ணுறது தான் இந்த இன்புட் நம்பர் 1 ஸ்டெப் நாங்கள் செய்யணும். செகண்ட் ஸ்டெப் வந்து ஜெனரேட் கீவேர்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இப்போ என்ன செய்வோம்னு நாங்கள் எங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிற சீட் கீவேர்ட்ஸ் ஐடியா இருக்குது, அதை யூஸ் பண்ணி நாங்கள் மெயின் கீவேர்ட் லிஸ்ட் ஜெனரேட் பண்ணுறது தான் இந்த ப்ரோசஸ். இதில் வந்து நாங்கள் சொல்லுவோமே, இப்போ 100 கீவேர்ட் சீட் கீவேர்ட்ஸ் எடுத்திருந்தோம்னா நாங்கள் அதில் வந்து கிட்டத்தட்ட அதுலேருந்து 1000 to 10,000 கீவேர்டுக்கு மேலே அதுலேருந்து ஜெனரேட் பண்ணலாம். அந்த மெத்தட் தான் இந்த ப்ரோசஸ். இதில் வந்து நாங்கள் வந்து நிறைய SEO softwares இந்த மார்க்கெட் இருக்குது, ஃப்ரீயும் இருக்குது, பெய்டும் இருக்குது. நான் எல்லாத்தையுமே சேனலில் கவர் பண்ணுவேன். அப்போ மிஸ் பண்ண வேணான்னா you can subscribe பண்ணிக்கொள்ளலாம். அப்போ என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த மாதிரி கீவேர்ட் ரிசர்ச் டூலை வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணுறது தான் இந்த இது. இதில் வந்து நாங்கள் கீவேர்ட் வேலிடேஷன் எங்களுக்கு இந்த ஸ்டேஜில் தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராஃபிட்டபிளாக இந்த கீவேர்ட் நல்லமா, சர்ச் இருக்கா, காம்படிஷன் எவ்வளோ, அதெல்லாம் இந்த ஸ்டெப்பில் நாங்கள் பார்க்க மாட்டோம். எங்களோட கோல் எல்லாமே பெரிய அளவில் கீவேர்ட் லிஸ்ட் ஜெனரேட் பண்ணுறது தான் செகண்ட் ஸ்டெப்ட கோல். தேர்ட் ஸ்டெப் வந்து பல்க் கீவேர்ட் ஃபில்டரிங்னு சொல்லுவோம். ஏன் பல்க்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு ஒரு கீவேர்டாக உங்களுக்கு அனலைஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இந்த ஸ்டெப்லேயே. ஏன்னு சொன்னால் சில நேரங்கள்லாம் 20,000 கீவேர்டில் நீங்கள் இருக்கலாம், 10,000 கீவேர்ட் கண்டுபிடிச்சிருக்கலாம், 1000 கீவேர்ட் கண்டுபிடிச்சிருந்தாலுமே ஒரு ஒரு கீவேர்டாக நீங்கள் அனலைஸ் பண்ண போகிற நேரம் உங்களுக்கு டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணலும் நல்லது தான் அது பண்ணினீங்கன்னா, ஆனால் டைம் ரொம்ப ஸ்பெண்ட் ஆகும். அதுக்கு தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் பல்க் ஃபில்டரிங்னு சொல்லுவோம். பல்க்னா எவ்வளோத்துக்கு எவ்வளோ நிறைய கீவேர்டை ஒரே நேரத்தில் ப்ராக்டிக்கலாக ரிடியூஸ் பண்ண இயலும்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நாங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணுவோம். காமன் ஃபில்டர்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து SEO ஸ்கோர்னு சொல்லுவோம், இல்லாட்டி SEO competition ஸ்கோர்னு சொல்லுவோம். நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் அந்த கீவேர்டில் இருக்கிறது, டைப் ஆஃப் கீவேர்டு, இல்லாட்டினா search volume, search value, competition pages, location, CPC, words, negative words. இதையே நான் இந்த first and second lesson keyword ரிசர்ச்சில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஒரு ஒரு ஃபேக்டர் இன்டெப்த் எக்ஸ்பிளனேஷன். இதை வச்சு நாங்கள் வந்து ஃபில்டர் பண்ணுவோம். யூஸ்வலாக நீங்கள் SEO keyword tools use பண்ணீங்கன்னா அவங்களே ஃபில்டரிங் மாடல் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த மாடலை யூஸ் பண்ணியே நீங்கள் ஃபில்டரிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து நாங்கள் சொல்கிறது இன்டெப்த் அனாலிசிஸ்னு சொல்லுவோம். இது என்னன்னு சொன்னால் நாங்கள் பல்க் ஃபில்டரிங் பண்ணோன்னா ஒரு மேனேஜபிள் கீவேர்ட் லிஸ்ட் எங்களுக்கு வந்துடும். இதில் நாங்கள் வந்து எதையும் பல்காவோ ஆட்டோமேட்டிக்காக செய்யாமல் மேனுவலாகவே இன்டெப்த்தாக செக் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நாங்கள் வேறு அதில் போன ஃபேக்டர்ஸ் போக சர்ச் இன்டென்ட், அந்த சர்ச்சில் அடிக்கிற கீவேர்டில் அடித்து வர்றவங்களோட நோக்கம் என்ன, அதுக்கு கிளிக் த்ரூ ரேட் எவ்வளோ, அந்த கீவேர்டுக்கு எல்லா கீவேர்டுக்குமே கிளிக் த்ரூ ரேட் ஒன்றா இருக்குது. கிளிக் த்ரூ ரேட்னா அந்த கீவேர்டை கூகுளில் அடித்து வர்ற ரிசல்ட்ஸில் எத்தனை விதமான பீப்புள் ஒரு லிங்கை கிளிக் பண்ணி உள்ளுக்குள்ள போகிறாங்கங்கிற பார்க்குறதுக்கு தான் அர்த்தம். சில கீவேர்ட்ஸ் எல்லாம் நிறைய சர்ச்சே இருந்தாலும் நிறைய பேர் வெப்சைட்டுக்கு போக மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரேட் செக் பண்ணலாம், டைம் செக் பண்ணலாம், கிரிக்கெட் ஸ்கோர் செக் பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் சர்ச் பேஜ்லேயே அவங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். அதனால கிளிக் த்ரூ ரேட் ரொம்ப குறையவே இருக்கும். இல்லைன்னா analysing competitors on page, competitor எவ்வளோ டார்கெட் பண்ணுறாங்க, ஆஃப் பேஜை பார்க்குறது, பேக்லிங்ஸ், இது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இந்த கீவேர்டுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி ரேங்க் பண்ணுறதுக்கு, இல்லாட்டினா என்னென்ன செக்ஷன்ஸ் கூகுள் சர்ச் பேஜில் இருக்குது அது எனக்கு ரிலவெண்ட்டாக. ஃபார் எக்ஸாம்பிள் சில கீவேர்ட்ஸ் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா மேப்பேக் ஒன்று இருக்கும், கூகுள் மேப் லிஸ்டிங்கை காட்டும், இமேஜ் ஸ்னிப்பர்ட்னு காட்டும், யூடியூப் வீடியோ ஸ்னிப்பர்ட்ஸ்னு காட்டும், ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஷின்ஸ்னு ஒரு ஸ்னிப்பட் காட்டும். அப்போ அதெல்லாம் எனக்கு சூட்டபிளாக இல்லையா, இதுகளை செக் பண்ணுறது தான் இன்டெப்த் அனாலிசிஸ் ஸ்டேஜில் செய்வோம். கீவேர்ட் கிளஸ்டரிங் வந்து அடுத்த ஸ்டெப். பேசிக்காக நாங்கள் ஏற்கனவே லெசன் 3ல படித்ததே தான் இது. நாங்கள் இப்போ லிஸ்ட் ஆஃப் கீவேர்டு எங்களுக்கு செலக்டட் கீவேர்டு ஹோப்ஃபுல்லி கிடச்சிட்டு இதை நாங்கள் வந்து லாஜிக்கல் குரூப்பாக பிரிக்கிறது, இல்லாட்டினா அதுக்கேற்ற சப்டாபிக்ஸ் கண்டுபிடிக்கிற செக்ஷன் பேர் தான் கீவேர்ட் கிளஸ்டரிங் இல்லாட்டி கீவேர்ட் குரூப்பிங்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து கீவேர்ட் ஸ்டெப் 3, 4 திரும்ப திரும்ப செஞ்சு அந்த கீவேர்ட் குரூப்ஸை உருவாக்குறது தான் பெஸ்ட். ஏன்னா அப்படி கிரியேட் பண்ணுற நேரம் நாங்கள் மெயின் கீவேர்டு ஒன்று செலக்ட் பண்ணியிருந்தாலும் அதுக்கு சப் கீவேர்ட்ஸ் இல்லாட்டி சப்புக்கு ரிலேட்டட் கீவேர்ட்ஸையும் நாங்கள் கண்டுபிடிக்கிறது. இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும் தியரி பார்ட்டில். ஆனால் நான் இதை ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற நேரம் உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் இதுக்கு வரும்.
அடுத்து வந்து கீவேர்ட் ஆர்கனைசிங் ப்ரையாரிட்டைசிங். இதுவும் ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. ஏன்னு சொன்னால் நீங்கள் கீவேர்ட் ரிசர்ச் முடிக்கிற நேரம் உங்களுக்கு நிறைய கீவேர்டு வந்திருக்கும். வெறும் 20 கீவேர்டு 30 கீவேர்டு உங்களுக்கு டார்கெட் பண்ணி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொன்னாலுமே அதில் எதை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணணும், எதை நான் ஃபர்ஸ்ட்டில் ஆர்டர்லேருந்து போகணும், அந்த ஃபோக்கஸை பிளானிங் பண்ணுற ஸ்டேஜ் தான் கீவேர்ட் ப்ரையாரிட்டைசேஷன்னு சொல்லுவோம். என்ன லாஜிக்கல் ஆர்டரில் என்ன மாதிரி ரூல்ஸ் யூஸ் பண்ணுறது, என்ன ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஈஸியாக ரேங்க் பண்ணணும், ஃபாஸ்ட்டாக ரேங்க் பண்ணணும்னு நினச்சா லாங் டெயில் கீவேர்ட்ஸுக்கு நீங்கள் போகலாம். ரெகுலர் கீவேர்டை கம்பேர் பண்ண மாதிரி லாங் டெயில் கீவேர்டு என்னென்னு நான் இந்த first and second keyword research வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படி இல்லை எனக்கு கூட சர்ச் இதை தான் பண்ணணும், நான் ஃபோக்கஸ் எனக்கு வந்து மெயின் கீவேர்ட்ஸ் தான் முக்கியம்னா ரெகுலர் கீவேர்ட்ஸ் ஆஃப்டர் போகலாம். ஆனால் காம்படிஷனும் அதுக்கேற்ற மாதிரி கூட இருக்கும். அந்த இதை ஃபைனலைஸ் பண்ணுறது தான் 6 ஸ்டெப் ஆன் ட்ரெடிஷ்னல் கீவேர்டு. அப்போ கன்க்ளூஷனாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தான் மோஸ்ட் பீப்புள் இப்படி தான் கீவேர்ட் ரிசர்ச் பண்ணுவாங்க. எல்லா ஸ்டெப்ஸையும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இது வந்து லாஜிக்கல் ஆர்டரில் போகாது. ஏன்னு சொன்னால் சில கீவேர்ட் ரிசர்ச் சாஃப்ட்வேர்ஸ் வந்து இது எல்லாமே கம்பைன் பண்ணியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் ரிசர்ச்சையும் கீவேர்ட் ஜெனரேஷன் லிஸ்ட்டையும் கம்பைன் பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டி கீவேர்ட் ஜெனரேஷன் லிஸ்ட்டையும் கீவேர்ட் குரூப்பிங்கையும் கம்பைன் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு முதல்ல தியரிட்டிக்கலாக ஆர்டரை காட்டினேன். ஏன்னா நீங்கள் சாஃப்ட்வேர்ஸில் ட்ரை பண்ண போகிற நேரம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வரும். அப்போ உங்களுக்கு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் தான் அந்த லாஜிக்கல் ஆர்டரை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யலும். அடுத்ததை நாங்கள் பார்க்க போகிறது கம்படிட்டிவ் கீவேர்ட் ரிசர்ச். பேசிக்காக இது வந்து சிமிலர் டு அது, ஆனால் நாங்கள் நிறைய வேலையை வந்து குறைச்சி கொள்கிறோம் நாங்களாக கீவேர்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு. இன்ஸ்டன்ட் நாங்கள் என்ன செய்வோம்னா ஃபைண்டிங் கம்படிட்டர், அவங்க என்ன கீவேர்ட் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க யூஸ் பண்ணுற கீவேர்டில் நல்ல கீவேர்டு எதுன்னு ஃபில்டர் பண்ணுறது, அதில் இருக்கிறதுல பெஸ்ட்டு கீவேர்ட்ஸ் எதுன்னு கண்டுபிடிக்கிறது, கீவேர்ட் குரூப் பண்ணுறது, கீவேர்ட் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது. இதுதான் ஸ்டெப்ஸு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் கொஞ்சம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இது லோக்கல் கம்படிட்டராக இருக்கலாம், இல்லாட்டினா அவங்க கம்படிட்டரே உங்களுக்கு டிரெக்டாக இல்லாட்டினாலும் உங்களோட டார்கெட் கீவேர்டுக்கு ரேங்க் பண்ணுற டாப் 10 பொசிஷனில் இருக்கிற கூகுளில் ரேங்க் பண்ணுற சைட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி வெப் பேஜஸாக இருக்கலாம். நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நிறைய SEO டூல்ஸில் வந்து சில ஃபீச்சர்ஸ் இருக்குது. அந்த கம்படிட்டர் URL போட்டாலே, கம்படிட்டர் வெப்சைட்டை மென்ஷன் பண்ணாலே அவங்க என்னென்ன கீவேர்டுக்கெல்லாம் ரேங்க் பண்ணுறாங்கிற உங்களுக்கு ஃபுல் லிஸ்ட்டு வந்துடும். அந்த கீவேர்ட் லிஸ்ட்டை யூஸ் பண்ணி நாங்கள் கம்படிட்டர் கீவேர்ட் ரிசர்ச் செய்யலாம். அந்த என்னென்ன டூல்ஸும் அது எப்படி யூஸ் பண்ணுறதுக்குன்னு நான் தனியாக வீடியோ போடுவேன். அது பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் அப்கமிங் வீடியோவில் அதை போடுவேன். அந்த இதை யூஸ் பண்ணுறதுக்கு தான் competitor keyword. Some popular tool என்ன இதை செய்யுதுன்னா SEMrush, Ahrefs, SERPstat, அப்படி நிறைய டூல்ஸ் இருக்குது. அதுகளில் சில இது பண்ணும். ரெகுலர் கூகுள் சர்ச் பண்ணியும் மேனுவல் முறையில் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். செகண்ட் ஸ்டெப் வந்து நாங்கள் கம்படிட்டர்ஸை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவங்களோட லிஸ்ட் ஆஃப் இதை நாங்கள் அந்த சொன்ன மாதிரியே டூலில் போட்டு ஆர்கானிக் கீவேர்ட் லிஸ்ட் எல்லாத்தையுமே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதில் இருந்து நாங்கள் பார்த்த அதே பல்க் ஃபில்டரிங், ட்ரெடிஷனல் கீவேர்ட் ரிசர்ச்சுக்கு பார்த்த அதே பல்க் ஃபில்டரிங்கை இந்த இதுக்கு அப்ளை பண்ணி அதில் இருக்கிற பெஸ்ட் கீவேர்ட்ஸை கண்டுபிடிச்சு கொள்ளலாம். அதே மாதிரி இன்டெப்த் அனாலிசிஸும் சேம் தான். நாங்கள் என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் ட்ரெடிஷனல் கீவேர்ட் ரிசர்ச்சில் பார்த்தோமோ அதே இதை கம்படிட்டிவ் கீவேர்ட் ரிசர்ச்சுக்கு அப்ளை பண்ணி அந்த இதிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். கீவேர்ட் கிளஸ்டரிங்கும் சேமாக தான் இருக்க போது, கீவேர்ட் ப்ரையாரிட்டைசேஷனும் சேமாக இருக்குது. அப்போ நீங்கள் இந்த உங்களுக்கே விளங்குது, இப்படி டிஃப்ரெண்ட் keyword research methods இருந்தாலும் ஒரு 1 to 2 steps மட்டும்தான் மாறும். அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே எல்லா கீவேர்ட் ரிசர்ச் பிளானிங்க்குமே ஒரே ஸ்டெப்ஸ் தான் உங்களுக்கு வரும். அதுலேருந்தே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளலாம், அடே இது தான் கீவேர்ட் ரிசர்ச் ப்ரோசஸ், அந்த லாஜிக்கல் ப்ரோசஸ், அந்த மாதிரி செய்கிறது தான் அது. எக்ஸிஸ்டிங் கண்டென்ட் கீவேர்ட் ரிசர்ச்சும் சிமிலர் ப்ரோசஸ் தான். நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், நாங்கள் என்னென்ன கீவேர்ட்ஸுக்கு ரேங்க் பண்ணுறோம், இல்லை என்னென்ன கீவேர்ட்ஸுக்கு ரேங்க் பண்ண எங்களுக்கு பொட்டென்ஷியல் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது, ஃபில்டர் குட் கீவேர்ட் பண்ணுறது, இன்டெப்த் கீவேர்ட் அனாலிசிஸ் பண்ணிட்டு ஆப்டிமைசிங் எக்ஸிஸ்டிங் பேஜாக இருக்கட்டும், இல்லாட்டி கிரியேட்டிங் நியூ கண்டென்ட். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏன்னு சொன்னால் நான் சொன்னேன் இது எல்லா வெப்சைட்டுக்குமே யூஸ் ஆகாது. நீங்கள் ஏற்கனவே வெப்சைட் மிச்ச நாளாக ரன் பண்ணுறீங்க, இல்லை யூடியூப் சேனல் மிச்ச நாளாக ரன் பண்ணுறீங்க, அதுக்கு கீவேர்ட் ரிசர்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ன நடக்கும்னு சொன்னால், நீங்கள் கூகுள் சர்ச் கன்சோல் இல்லாட்டி பிங் சர்ச் கன்சோல், அதுவும் எப்படி செட் பண்ணுறேன்னு நான் சொல்லி கொடுப்பேன். ஆனால் நீங்கள் ஏற்கனவே செட் பண்ணியிருந்தீங்க, இல்லைன்னா யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அதில் அனலிட்டிக்ஸில் கீவேர்ட் டேட்டா இருக்குன்னு சொன்னால் நீங்களா புது கீவேர்ட்ஸ் கண்டுபிடிக்க தேவையில்ல. உங்களுக்கு அந்த டூல்ஸ் ரிப்போர்ட் பண்ணுற கீவேர்ட்ஸ்லேயே ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா, இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கான்னு அனலைஸ் பண்ணுறது தான் எக்ஸிஸ்டிங் கண்டென்ட் கீவேர்ட் ரிசர்ச்னு சொல்லுவோம். அதில் கண்டுபிடிச்சி ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் கண்டென்ட்டை ஆப்டிமைஸ் பண்ண இயலும்னா பண்ணணும். இல்லை இதுக்கு புது கண்டென்ட் கிரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கிரியேட் பண்ணுறதுக்கு பேர் தான் எக்ஸிஸ்டிங் கண்டென்ட் keyword research. முதல் ஸ்டெப் நான் அதை சொன்னதே தான். ரேங்கிங் கீவேர்ட் கூகுளில் வந்து சர்ச் இதில் ஏற்கனவே நீங்கள் ரேங்க் பண்ணுறதை நீங்கள் search console, Bing search, web master tools இல்லாட்டினா கூகுள் அனலிட்டிக் லெவலில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுலேருந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணுறது கீவேர்ட் நாங்கள் ஃபாலோ பண்ண மாதிரியே இன்டெப்த் அனாலிசிஸ் அதிலிருந்தே செய்கிறது. இன்டெப்த் அனாலிசிஸ் அதிலிருந்து ஆப்டிமைசிங் எக்ஸிஸ்டிங் வெப்பேஜ். ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன், இப்போ 2020 நீங்கள் ஒரு ஆர்டிக்கல் எழுதுனீங்க, இப்போ 2022 ஆயிட்டு அதில் வந்து நிறைய புது சர்ச்சஸ் அடித்து ஆட்கள் வர்றாங்க. அந்த 2020 இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியலை. அது 2 வருஷம் உங்களோட சைட் கூகுளில் லிஸ்ட்டாக இருக்கிற நேரம் கூகுள் சர்ச் கன்சோலில் அவங்க அடித்து வர்ற வேர்ட்ஸ் எல்லாம் காமிக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த வேர்ட்ஸுக்கு ஆப்டிமைஸ் பண்ணலைன்னா நீங்கள் உடனே என்ன செய்யலாம், ஓகே இந்த வேர்ட்ஸுக்கு நான் இதை ஆப்டிமைஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பொட்டென்ஷியல் கூடுது, அந்த மாதிரி ஆப்டிமைஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு லாங் டைல் அன்ரிலேட்டட் கீவேர்டு உங்களுக்கு காட்டுது கூகுள் சர்ச் கன்சோலில், ஆனால் அது ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு எந்த கண்டென்ட்டுமே சூட் ஆகாது. அந்த டைமில் என்ன செய்யலாம்னு சொன்னால் அதுக்குங்கிற ஒரு புது பிராண்ட் நியூ பேஜ் கிரியேட் பண்ணி ரேங்க் பண்ணலாம். இதை நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு கப்புள் ஆஃப் மந்த்ஸுக்கு ஒருக்கா செய்யலாம், இல்லை 6 மந்த்ஸுக்கு ஒருக்கா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் கூடிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். ப்ரெடிக்டிவ் கீவேர்ட் ரிசர்ச்சும் அது சிம்பிள் ப்ரோசஸ். என்ன மெயின்னு சொன்னால் நாங்கள் சொன்ன மாதிரி இதுக்கு பாஸ்ட் டேட்டா எதுவுமே எக்ஸிஸ்ட் ஆகாது. அதனால ஐடென்டிஃபைங் சிமிலர் இல்லாட்டி ப்ரொடக்ட் கீவேர்டு ஐடென்டிஃபை பண்ணுறது, கீவேர்ட் குரூப் பண்ணுறது, கிரியேட் நியூ கண்டென்ட் பண்ணுறது. என்ன அர்த்தம்னு சொன்னால் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஐடென்டிஃபைங் சிமிலர், ஏற்கனவே ப்ராடக்ட் எக்ஸிஸ்ட் ஆகலை, அந்த சர்வீஸ் எக்ஸிஸ்ட் ஆகலை, ஒரு படமாக இருக்கட்டும், மொபைல் டிவைஸாக இருக்கட்டும், புது டெக்னாலஜி ஆகட்டும், இதுக்கு முன்னாடி சர்ச் வால்யூம் இருந்திருக்காது, இதுக்கு முன்னாடி கண்டென்ட் இருந்திருக்காது. அப்போ எப்படி கீவேர்ட் செய்கிறது? எங்களுக்கு செய்ய இயலாது. அப்போ நாங்கள் கண்டுபிடிக்கணும் அதே மாதிரி சிமிலராக லான்ச் ஆன ப்ராடக்ட்ஸ், அதே மாதிரி சிமிலராக லான்ச் ஆன மூவிஸ் பழைய பாஸ்டில் அதில் என்னென்ன சர்ச் வந்துச்சு, என்னென்ன கீவேர்ட்ஸ் அதுக்கு யூஸ் பண்ணாங்க, அந்த கீவேர்ட்ஸை கண்டுபிடிச்சிட்டு அந்த ப்ராடக்ட் இல்லாட்டி சர்வீஸோட நேமை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக வரப்போகிற இதை யூஸ் பண்ணி அந்த கீவேர்ட்ஸை க்ரியேட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூ XYZட ரிவ்யூன்னு ஒன்று க்ரியேட் பண்ணி பழைய பாஸ்ட் டேட்டா, இப்போ ஏபிசின்னு ஒரு ப்ராடக்ட் புதுசாக க்ரியேட் ஆகுதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த XYZக்கு கீவேர்ட் ரிசர்ச்சை பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் XYZன்னு வர்ற வேர்டை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஏபிசின்னு போட்டு ஆர்டிக்கல் கீவேர்ட் ரிசர்ச் ஆப்டிமைஸ் பண்ணுறது. அந்த கான்செப்டில் செய்கிறது தான் இந்த மாதிரி ப்ரெடிக்டிவ் கீவேர்ட் ரிசர்ச்னு நாங்கள் சொல்கிறது. அதுக்கப்புறம் கீவேர்ட் கிளஸ்டரிங் நாங்கள் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி இதுக்கும் செய்கிறது. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் create new content based on the predictive keyword ரிசர்ச்னு சொல்கிறது. இது எக்ஸிஸ்டிங் கண்டென்ட் ஆப்டிமைஸ் பண்ணுறது வராது, ஏன்னா இது ஒரு புது ப்ராடக்ட், புது சர்வீசஸ், அதனால கிரியேட்டிங் நியூ கண்டென்ட் தான் இதுக்கு வரும். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் செய்ய போகிறது, இது நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக க்ரியேட் பண்ண கீவேர்ட் ரிசர்ச் டெம்ப்ளேட் தமிழில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் இப்போ நான் கொடுத்துட்றேன். நான் பேசிக்காக இது இங்கிலீஷ் அண்ட் ஆடியன்ஸுக்குன்னு க்ரியேட் பண்ணேன், ஆனால் இது உங்களுக்கும் சூட் ஆகும். நான் வந்து ப்ராக்டிக்கல் கீவேர்ட் ரிசர்ச் டியூட்டோரியல் செய்கிறேன் போது இந்த கீவேர்ட் ரிசர்ச் டெம்ப்ளேட்ஸை தான் சொல்லுவேன். அந்த வீடியோ மிஸ் பண்ண வேணாம்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேசிக்காக இந்த கீவேர்ட் ரிசர்ச் டெம்ப்ளேட் ஒரு எக்ஸல் டெம்ப்ளேட் தான், ஃப்ரீ டு டவுன்லோட். இதில் வந்து நான் எல்லா இதையுமே ஈஸியாக நோட் டவுன் பண்ணுறதுக்கு, இல்லாட்டினா ப்ரோசஸஸ் செக்லிஸ்ட் மாதிரி மார்க் பண்ணுறதுக்குன்னு க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதில் 4 டப் இருக்குது. ஒன்று market research, அந்த market research டேப்ல தான் இண்டஸ்ட்ரி ரிசர்ச் கொஷின்ஸை நாங்கள் ஃபில் பண்ணி அதை யூஸ் பண்ணி சீட் லிஸ்ட் கீவேர்ட் ஜெனரேட் பண்ணுறது. ஃபைண்ட் சீட் கீவேர்ட்ஸ்னு ஒரு டேப் இருக்குது. அதில் உள்ளுக்குள்ள போயிட்டீங்கன்னா அந்த ஷீட்டில் நீங்கள் 14 டிஃப்ரெண்ட் பொட்டென்ஷியல் சோர்சஸ்ட லிங்க் கொடுத்துருப்பேன். அது வழியாக சீட் கீவேர்ட்ஸ் ஜெனரேட் பண்ணுறது செகண்ட் டேப். மூணாவது டேப் வந்து எக்ஸ்பேண்ட் கீவேர்ட் ரிசர்ச் கீவேர்ட்ஸ்ன்னு இருக்கும். இந்த ஷீட்டில் என்னென்னா அந்த சீட் கீவேர்ட்ஸை குரூப் பண்ணியிருக்க சீட் கீவேர்ட்ஸ்ல இருந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது தான் இந்த இதோட ஒர்க். அந்த இது ஃபோர்த் ஸ்டெப் வந்து குரூப்பிங் கீவேர்டுன்னு சொல்லுவோம். இந்த ஷீட்டில் வந்து எப்படி மெயின் கீவேர்ட் கண்டுபிடிச்சி அதை எப்படி குரூப் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்பேன். இதை நான் என் ஒரு அப்கமிங் வீடியோவில் ஒரு ப்ராக்டிக்கல் லைவ் எக்ஸாம்பிளே இந்த ஸ்ப்ரெட்ஷீட்டை நான் உங்களுக்கு ஃபில் பண்ணியும் காமிப்பேன். அதுக்கப்புறம் ஃபைனல் கன்க்ளூஷன். இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்தது keyword research methods என்னென்ன இருக்குன்னு ஒரு ஜென்ரல் ஓவர்வியூ ஐடியா. ப்ராக்டிக்கல் இந்த வீடியோட நோக்கமே இல்லை. ஏன்னு சொன்னால் keyword research டூல் ரொம்ப நிறைய வகைகள் இருக்குது. நிறைய நேரங்களில் ஸ்டெப்ஸுகள் வந்து ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகி உங்களுக்கு கன்ஃபியூஸ் ரொம்ப கூடிரும். அதனால தான் நான் லாஜிக்கலாக ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு எடுத்துக்கொள்றதுக்காக தியரி மூலமாக முதல்ல எல்லா ஸ்டெப்ஸையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், இந்த ப்ரோசஸை தான் நான் ஃபாலோ பண்ணணும். அப்போ ஒரு keyword research டூல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுல ஒரு ப்ரோசஸில் ஒரு ஸ்டெப் மிஸ் ஆனாலும் அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும், எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்த்தது traditional keyword research, competitor keyword research, existing content keyword research, predictive keyword ரிசர்ச்சும் மற்றது keyword research template டவுன்லோடும் சொல்லி கொடுத்தேன்.